இருக்கின்ற தாய்மார்கள் அனைவருக்கும் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இங்கே பட்டா பெற வருகை இருக்கின்ற உங்களுக்கு நன்றாக தெரியும், ஏறத்தாழ இருபது ஆண்டுகள், இருபத்தைந்து ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் வரை காத்திருந்து கிடைக்குமா கிடைக்காதா என்ற நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்று தாயாக தந்தையாக இருந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் முப்பது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றி தந்திருக்கின்றார். மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் நம்முடைய மாண்பு கைத்தறித்துறை அமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ இரண்டு மணி நேரம் செலவிட்டு இந்த பட்டாக்களில் அவர் கையெழுத்திட்டு வழங்குவதற்காக வருகை தந்து நம்முடைய மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். உங்கள் அனைவர் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் நம் அனைவர் சார்பாக மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு எங்களது நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அழைத்தவுடன் நீங்கள் அவசியம் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும், பட்டாக்களை வழங்கிட வேண்டும் என்று கேட்டவுடன் நான் வருகின்றேன். வருவதற்கு முன்பாக பட்டாக்களை தயார் செய்வதற்கு முழுமையாக நான் இருந்து கையெழுத்திட்டு இணைந்து அந்த பட்டாக்களை வழங்கிடலாம் என்ற உறுதியோடு வருகின்றிருக்கின்றார்கள். எனவே மாவட்ட நிர்வாகம் என்பது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய பொற்கால ஆட்சி அமைந்தவுடன் ஏறத்தாழ இந்த மூணரை ஆண்டுகளில் கோவை மாவட்டத்தில் மட்டும் பதினேழாயிரத்தி இருநூத்தி பதினைந்து பட்டாக்களை வழங்கி ஒரு வரலாற்று சாதனையை கோவை மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் படைத்திருக்கிறது என்று சொன்னால், மாண்பு முதலமைச்சர்கள் ஏழை எளிய மக்களுக்கான ஒரு அரசை, நல்ல அரசை, இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த அரசை மாண்பு முதலமைச்சர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து மகளிர் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். ஏழை குழந்தைகள் அரசு பள்ளியிலே, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய ஏழை தாய்மார்களுடைய குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்புமிகு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். தமிழ் புதல்வன், நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம் என பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்றும் உங்களுக்கு துணையாக உங்கள் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோவை மாநகராட்சி பகுதியில் மட்டும் ஏறத்தாழ இந்த மூன்று ஆண்டுகளில் நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய் அளவிற்கான சாலை அமைக்கின்ற பணிகளுக்கு மட்டும் நிதிகளை கொடுத்து அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய சாலைகளை நாம் புதிதாக அமைத்திட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கேட்டவுடன் இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை வழங்கி அதில் நூறு கோடி ரூபாய் இப்பொழுது டெண்டர் விடக்கூடிய பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் தொடங்கி இருக்கின்றன. ஆக மக்களுக்கான ஒரு அரசை செயல்படுத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வருகை இருந்து பட்டாக்களை பெறுகின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாண்பு முதலமைச்சர் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே வருகை இருந்து பங்கேற்று பட்டாக்களை வழங்கி சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய மாண்பு கைத்தறித்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என்ற அன்போடு வரவேற்று நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாய்ந்த இந்த நிகழ்வுக்கு தலைமை உரையாற்றியிருக்கின்ற மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, திட்ட விளக்க உரையாற்ற இருக்கக்கூடிய பேரன்பிற்குரிய நில சீர்திருத்த ஆணையர் அவர்களே, இருநூத்தி எண்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு பட்டாக்களை வழங்கி விழா பேருரையாற்ற வருகை தருகின்ற மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணை நூல்துறை அமைச்சர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு காந்தி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் திரு கார்த்திக் அவர்களே, தொண்டாமுத்தூர் அண்ணன் திரு ரவி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி ரங்கநாயகி அவர்களே, வருகைந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மண்டல குழு தலைவர் திருமதி தெய்வானை தமிழ்மதி அவர்களே, மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் திருமதி மாலதி அவர்களே, இறுதியிலே நன்றி உரையாற்றுகின்ற வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளே, அலுவலர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலின்படி.
உங்களுக்கு இந்த பட்டா மன வீடு பட்டா கிடைக்காமல் இன்று கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கு பூதான இயக்கத்தின் சார்பில் இன்னைக்கு பட்டா வாங்கி கொண்டிருக்கிறோம். காரணம் இதுக்கு யாருன்னா நமது அமைச்சர் அவர் தான். இன்னைக்கு கொடுக்குறோன்னு சொன்னா அவர் தான் இன்னைக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி உடனடியாக ஏற்பாடு பண்ணி செஞ்சிருக்கிறோம். நிஜமாவே அவர்கள் நம்ம பாராட்ட வேண்டும். கிட்டத்தட்ட நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கர் இந்த பூதான இதுல இருக்கு. அதுல இது வரைக்கும் நம்ம கொடுத்து இருக்குது ஆயிரத்தி நூத்தி பதினேழு ஏக்கர், இன்னும் நானூத்தி முப்பத்தி ஏழு ஏக்கர் இருக்கு. இப்போ இவர் வந்து இப்ப கொடுத்ததுக்கு மட்டும் இந்த மூன்றரை வருஷத்துல நம்ம முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இது பூதான விவசாயிகளுக்கு பயனாளிக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் வீட்டு மனை பட்டா இப்போ இருநூத்தி எண்பது பேருக்கு பதினோரு ஏக்கரா எண்பத்தி ஒரு சென்ட். அரசுதை மட்டும் பொது மேம்பாட்டுக்கு நூத்தி பத்து ஏக்கரா ஐம்பத்தி ஏழு சென்ட் கொடுத்துருக்குறோம். இப்ப கொடுத்தது மட்டும். இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சம்கிளீன் போர்டுக்கு நாலு ஏக்கரா அறுபது சென்ட் கொடுத்துருக்கோம். இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் ஆறு ஏக்கரா முப்பத்தஞ்சு சென்ட் கொடுத்துருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் முன்சீப் அண்ட் ஜிம் கோர்ட்டுக்கு தொண்ணூத்தி எட்டு ஒரு ஏக்கர் கிட்ட கிட்ட கொடுத்துருக்கோம். கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயிலுக்கு தொண்ணூத்தஞ்சு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட் கொடுத்துருக்கோம். சுல்தான்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஏக்கரா கொடுத்துருக்கோம். சில்ட்ரன் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு கோர்ட்டுக்கு மூணு ஏக்கரா தொண்ணூத்தி ரெண்டு சென்ட் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நூத்தி பத்து ஏக்கர் நமது முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற கோயம்புத்தூர் மட்டும் இப்ப கொடுத்துருக்கோம். இதுல என்ன வித்திய இதுன்னா எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, இந்த பூதான இதுக்கு தலைவராக என்ன போட்டு இருக்கிறார் நம்ம முதலமைச்சர், ஒரு சந்தோஷம்தான். இருந்தாலும் இந்த கோயம்புத்தூர்ல வீட்டு மனப்பட்ட இருநூத்தி எண்பத்தி பேருக்கு வீட்டு மனம் கொடுத்து போக எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்ன தெரியுமா? நான் என் லைஃப்ல எதிர்பார்க்காத முடியாத ஒரு சந்தோஷம். தொண்ணூத்தி ஒண்ணுல எந்த காரணம் இல்லாமல் இந்த கோயம்புத்தூர் ஜெயிலில் எழுபத்தி அஞ்சு நாள் இருந்தேன். அதே ஜெயிலுக்கு கிட்ட கிட்ட தொண்ணூத்தஞ்சு ஏக்கரை நாங்க எழுதி போட்டோம். நான் ஜெயில போடும்போது அப்போ ஆயுத பூஜை, ஏன்னா என் கம்பெனில ராசிவேலரசுல இருந்து இட்டுன்னு வர்றாங்க என்கொயரி. அது ஒரு மேஜிஸ்ட்ரேட் வீட்டுக்கு இட்டுன்னு போறாங்க, லீவ்ல இருக்கும்போது கைது வாங்குறாங்க ஒரு நம்பர் தான். அதுல பாத்தீங்கன்னா முனிசிபல் கோர்ட்டுக்கு தொண்ணூத்தி எட்டு சென்ட். அது மட்டும் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன் அப்ப வந்து தாலுக் ஸ்டேஷன்ல தான் இட்டு வந்தாங்க கோயம்புத்தூர்ல அன்னைக்கு நைட்டு, அதுக்கும் தொண்ணூத்தி எட்டு சென்ட் கொடுத்தாங்க. இதுக்கு நான் கையெழுத்து போட்டேன். எனக்கு மகத்தான எப்படி சொல்றதுன்னு தெரியல. நானே இதுக்கு வந்து எங்க தலைவர் எனக்கு இந்த பதவி கொடுத்து என் கையால இது கொடுக்கும்போது நிஜமாவே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லாத மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நமது அமைச்சர் சொன்ன மாதிரி பல மகத்தான திட்டங்கள். கலைஞர் எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் மக்கள் போய் அவரிடத்துல கேட்க மாட்டாங்க, எனக்கு இது ஓணும், அது விவசாயம் ஆகட்டும், தொழிலாளர் ஆகட்டும், எந்த மகளிர் ஆகட்டும், அவரே சிந்திப்பார், திட்டங்கள் தீட்டுவார், நிறைவேற்றி காட்டுவார். அதுதான் கலைஞர். அதே மாதிரி மக்கள் வரி பணத்தை மட்டும் வீணாக்க மாட்டார்.
அதுதான் கலைஞர். அதே மிஞ்சுற அளவுக்கு அதுக்கு உதாரணம் நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னு சொன்ன யார் யார் கலர் டிவி இல்லையோ அவங்களுக்கெல்லாம் கலர் டிவி கொடுக்கணும்னு சொன்னோம். ஆனா அப்படி கொடுக்கல. கேட்டவங்களுக்கெல்லாம் எத்தனை கார்டு வச்சிருக்கீங்களோ குடும்ப அட்டை வச்சிருக்கீங்களோ அத்தனை கார்டு டிவி கொடுத்தோம். ஆனா அந்த டிவி இது வரைக்கும் ஓடுதா இல்லையா? அதுக்கு முன்ன வந்தவங்க கொடுத்தாங்க மிக்சி, ஃபேனு, டேபிள் ஃபேனு, என்னென்ன மிக்சி, கிரைண்டர் எல்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு எது இருக்கா? இல்லை. இதுக்கு அது வித்தியாசம். அதுதான் மக்கள் வரி பணத்தை வீணாக்காமல் நல்ல முறையில் போட்டது அவர் மிஞ்சிற அளவுக்கு ஆயிட்டார் நம்ம தளபதி அவர். இன்னைக்கு அதே போல் அவர் சொன்னார் பார், ஒரு ஒரு திட்டங்கள் யார் இப்போ இதுல அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் இல்லை, தேர்தல் நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணி இலவச பஸ் பார்த்து மகளிர் கொடுத்தோம் அதெல்லாம் இல்லை. மக்களை தேடி மருத்துவம் சொன்னாரா? இல்லம் தேடி கல்வி சொன்னாரா? உயிர்காக்கும் நாற்பத்தி எட்டு சொன்னாரா? காலையில உணவு திட்டம் சொன்னாரா? இதெல்லாம் ஒன்னொன்றாக கலைஞரை போல் இன்னைக்கு ஒரு ஆட்சி. அது இல்லாத இதுல ஒன்னொன்னு முக்கியமான ஒருத்தது அவர் ஆட்சி பொறுப்பேற்றுன்னு சொன்ன வார்த்தைகள். இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, மக்கள் ஆட்சினார். ஓட்டு போட்டவனுக்கும் நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கும் நான் தான் முதலமைச்சர். ஓட்டு போடாதவங்க சிந்திக்கணும்னா அதுதான் இன்னைக்கு எந்த வித்தியாசம் இல்லாத. இப்ப இங்க வந்து மாநகரம் ஒரு வார்டு வந்து ஏடிஎம்கே இருக்கலாம், வேற கட்சி இருக்கலாம், ஆனா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எங்க அடிப்படை வசதிகள் மக்களுக்கு தேவையோ அது எந்த வார்டா இருந்தாலும் அங்கேதான் ஃபர்ஸ்ட். அதுதான் தளபதி அவர் ஆட்சி. அந்த மாதிரிதான் இன்னைக்கு இன்னைக்கு முப்பது வருஷம் அவர் சொன்ன மாதிரி இந்த பூதம் அப்புறம் இருந்தது. யார் அதை பத்தி கவலைப்பட்டாங்க? இன்னைக்கு அமைச்சர் தான் முயற்சி எடுத்து இன்னைக்கு உங்களுக்கு இந்த இருநூத்தி தொண்ணூறு பேருக்கு கொடுக்குறாங்கன்னா அது கலைஞர் தளபதி தான். தளபதி என்ன நினைக்கிறாரோ அதை செய்யறதுக்கு நாங்க எல்லாம் இருக்கோம். அதனால ஒரு நல்ல ஆட்சி, மக்கள் ஆட்சி, திமுக ஆட்சி கூட நான் சொல்ல மாட்டேன், மக்கள் ஆட்சி, மக்கள் தலைவர் தான் அவர். அவரை நம்ம தமிழ்நாடோட பக்கத்து மாநிலத்தில் போய் கேளுங்க, எவ்வளவு பாராட்டுறாங்க, இவர் பின்பற்றுறாங்க. இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான முதலமைச்சர். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சிக்கு நீங்க உறுதியாக இருக்கணும்னு எங்களுக்காக இல்லை, எனக்காக நான் சொல்லவே மாட்டேன், எங்களுக்காக இருன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்காக. உங்களுக்காக என்ன? ஒரு அரசுன்னா என்ன? அரசு கஜானா பணம் யார் பணம்? நீங்க கட்டுற வரி பணம். அந்த வரி பணம் வீணாக இருக்கணும், வீணா போகக்கூடாது. அந்த மாதிரி நல்ல ஓரளவுக்கு எதுக்கு கலைஞர் ஆகட்டும் நம்ம தளபதி ஆகட்டும் வந்த உடனே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். காரணம் என்ன? ஒரு மனிதனுக்கு ஓரளவுக்கு சிந்திக்கிற சக்தி வேணும், அப்போதான் நல்லது கெட்டது தெரியும். அந்த மாதிரி அந்த சிந்திக்கிற சக்தி உங்களுக்கு வந்துடுச்சுன்னா, எது நல்லது கெட்டது தெரிஞ்சுன்னா, அப்போதான் நம்ம ஊர் மட்டும் இல்ல நாடு மட்டும் அதிகம், உங்க குடும்பம் அதிகம். அதனால சிந்திங்க. பத்து வருஷத்துக்கு முன்ன என்ன நடந்தது, இப்ப என்ன நடக்குது போடுவோம். நீங்க தெரியல, ஒரு கடைக்கு போனா அது தாய்மார்கள் கொடை கொடுத்த உடனே வாங்கி வந்துடுறீங்க. அவன் பைத்தியக்காரன் ஆக்கிட்டு தானே வெளியே வர்றீங்க. எல்லாம் கொடை எடுத்து போட்டு ஒரு புடவை வாங்கி வந்துட்டு அவரும் பொங்கலுக்கு பானை வாங்க போவீங்க. பானை வாங்கி வர்றீங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு பானை உடச்சிட்டு ஒரு பானை வாங்கி வர்றீங்க, தட்டி பார்த்துட்டு எல்லாம். கருவாடு வாங்க போறீங்களா? கரு கருவாடு வாங்கி வர்றீங்க? வாங்க மாட்டீங்க. போய் மூக்கில் எடுத்து பார்த்து நல்ல கருவாடு கருவாடு. அதே மாதிரி ஓரளவுக்கு சிந்தி, ஒரு செகண்ட் சிங்க சிந்திச்சு செயல்பட்டா உங்க மகளே இப்போ உங்களுக்கு கேரண்டி, அதுல எந்த வித சந்தேகம் கிடையாது. தளபதி தான் தொண்ணூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் என்ன நைன்டி பர்சன்டேஜ் சொல்லலாம். தெளிவாக இருக்கிறீங்க. நாங்க தான் ஒரு மாதிரியான ஆளு. எதுக்கு எந்த திட்டம் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் கலைஞர் ஆகட்டும் நமது தளபதி ஆகட்டும் மகளிருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும். மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் எங்க பேர்ல கொடுக்க கூடாதா? அது என்ன உங்க பேர்ல மட்டும் கொடுக்கும். எங்க பேர்ல கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியும். அதனால்தான் எது இருந்தாலும் அந்த குடும்ப தலைவிக்கு தான் அந்த குடும்பத்தை நடத்துது. யார பணக்காரனா இருந்தாலும் கோடீஸ்வரனா இருந்தாலும், நான் ஒரு மந்திரி, அவர் ஒரு மந்திரி, எங்களுக்கு குடும்பம் தெரியுமா? ஜீரோ. என் குடும்ப தலைவர் என் பொண்டாட்டிக்கு தான் தெரியும் குடும்பம் எப்படி நடத்துறது. இந்த சாதாரண கிராமத்துல இருக்கிற கூலி வேலை செய்யறவனா இருந்தாலும் அந்த தாய் ஒரு ரூபாய் இருந்தாலும் பட்டினியா இருந்து அந்த எப்படி அந்த குடும்பம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் குடும்பம் நடத்தும், பத்தாயிரம் கொடுத்தாலும் குடும்பம் நடத்தும், இருபதாயிரம் கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பம். அதுக்குதான் மகளிருக்கு முக்கியத்துவம். இந்தியாவிலேயே எந்த மாநிலம் இல்லாத அளவுக்கு நம்ம தலைவர் மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது தான். அதனால நீங்க சிந்திங்க, இது ஒரு நல்ல ஆட்சி. இந்த ஆட்சி உறுதுணையாக இருக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.